பாகிஸ்தானில் பரபரப்பு. சூறையாடப்பட்ட நான்கு தேவாலயங்கள், இதில் ஒரு திருச்சபை எரிக்கப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்த தகவலின்படி பாகிஸ்தானில் உள்ள பைசலாபாத் மாவட்டத்தில் ஜரன்வலாவில் இஸ்லாமை அவமதித்ததாக கூறி இருபத்தி இரண்டு வயது வாலிபனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் ஆத்திரத்தில் அங்குள்ள இஸ்லாமியர்களால் வன்முறை வெடித்து தேவாலயங்கள் தாக்கப்பட்டு வருகின்றனர். ட்விட்டரில் பாகிஸ்தானில் உள்ள பைசலாபாத் பிஷப் அசத் மர்சால் இது குறித்த பதிவை வெளியிட்டுள்ளார். இதை எழுதும்போது வார்த்தைகளே வரவில்லை. பாகிஸ்தானில் உள்ள பைசலாபாத் மாவட்டத்தில் ஜரன்வாலா சம்பவத்தில் நாங்கள் பிஷப்கள், பாதிரியார்கள் மற்றும் பாமர மக்கள் மிகுந்த வேதனையும் வேதனையும் அடைந்துள்ளோம். நான் இந்த செய்தியை தட்டச்சு செய்யும் போது ஒரு தேவாலய கட்டிடம் எரிகிறது. பைபிள்கள் இழிவுபடுத்தப்பட்டு புனித குரானை மீறியதாக பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டு கிறிஸ்தவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு துன்புறுத்தப்பட்டுள்ளனர் என்று அவர் வருத்தத்துடன் பதிவிட்டுள்ளார். பாகிஸ்தானில் ஏற்பட்டுள்ள இச்சம்பவத்தால் கிறிஸ்தவர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விரைவில் சமாதானம் உண்டாக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.